முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று ஆலையான மொழிக்கும் என துவங்கும் வாகை மாநகர் எனும் திருவாவொளிப்புத்தூர் திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. வள்ளியை மணப்பதற்காக முருகப்பெருமான் செய்த லீலைகளை மிக அழகாக பாடலின் இரண்டாம் பகுதியிலே விவரிக்கிறார். வேலையாக வளைக்கை வேடர்பாவை தனக்கு நீரு காதலளிக்கும் முகமாயமேவு வேடை அளித்து நீடு கோலம் அளித்து என்கிறார். நீடு கோலம் என்றால் வேடுவனாக, வேங்கை மரமாக, வளைச்செட்டியாக, விருத்தனாக, இறுதியிலே தெய்வமாக கோலங்கள் காட்டியதை குறிக்கின்றார். முக்கியமாக தந்தை சிவபெருமான் மதுரையில் செட்டி பெண்களாக வந்த முனிவர் பத்தினிகளுக்கு வளையல் செட்டியாக வந்து விளையாடல் புரிந்தது போல முருகப்பெருமானும் வள்ளியிடம் அதே திருவிளையாட்டை செய்திருக்கிறார். இது கந்த புராணத்தில் மட்டும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியிலே வாகை மாநகர் தலச்சிறப்பை பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகா சரணம்.
ஆலையான மொழிக்கும் ஆளை ஊடு கிழிக்கும் ஆலகால விழிக்கும் ஒரு காதல். ஆலையான மொழிக்கும் ஆளையூடு கிழிக்கும் ஆலகால விழிக்கும் ஒரு காதல். ஆசை மாதர் அழைக்கும் ஓசையான தொனிக்கும் ஆரபார முலைக்கும் அழகான. ஆசை மாதர் அழைக்கும் ஓசையான தொனிக்கும் ஆரபார முலைக்கும் அழகான. ஓலை மேவு குழைக்கும் மோடையானை நடைக்கும் ஓரை சாயும் இடைக்கும் மயல் மேவி. ஓலை மேவு குழைக்கும் மோடை யானை நடக்கும் ஓரை சாயும் இடைக்கும் மயல் மேவி. ஊறு பாவ உறுப்பில் ஊரல் தேறு கரிப்பில் ஊரவோடு விருப்பில் உழல்வேனோம். ஊறு பாவ உறுப்பில் ஊரல் தேறு கரிப்பில் ஊரவோடு விருப்பில் உழல்வேனோம். வேலையாக வளைக்கை வேடர் பாவை தனக்கு மீறு காதல் அளிக்கும் முகமாய. வேலையாக வளைக்கை வேடர் பாவை தனக்கு மீறு காதல் அளிக்கும் முகமாய. மேவு வேடை அளித்து நீடு கோலம் அளித்து மீன வாய்மை தெளித்தும் இதன் மீது. மேவு வேடை அளித்து நீடு கோலம் அளித்து மீன வாய்மை தெளித்தும் இதன் மீது. மாலை ஓதி முடித்து மாது தாள்கள் பிடித்து வாயில் ஊறல் குடித்து மயல் தீர.
மாலை ஓதி முடித்து மாது தாள்கள் பிடித்து வாயில் ஊறல் குடித்து மயல் தீர வாகு தோளில் அணைத்து மாகமார்பொழில் ஊற்ற வாகை மாநகர் பற்று பெருமாளே. வாகு தோளில் அணைத்து மாகமார்பொழில் ஊற்ற வாகை மாநகர் பற்று பெருமாளே. வாகை மாநகர் பற்று பெருமாளே. ஏ.
ஆலையான மொழிக்கும் ஆளை ஊடு கிழிக்கும் ஆலகால விழிக்கும் உறு காதல் ஆசைய மாதர் அழைக்கும் ஓசையான தொனிக்கும் ஆரபார முலைக்கும் அழகான ஓலைமேவு குழைக்கும் ஓடை யானை நடைக்கும் ஓரை சாயும் இடைக்கும் மயல் மேவி ஊறு பாவ அவ்வுறுப்பில் ஊரல் தேரும் கரிப்பில் ஊர ஓடு விருப்பில் உழல்வேனோ. பொதுமாதரை நாடி ஓடும் ஆசையில் எப்பொழுதும் திரிவேனோ. வேலையாக வளைக்கை வேடர் பாவை தனக்கு கைவளை விற்கும் செட்டியாகச் சென்று வேடர் மகள் வள்ளிக்கு செட்டி என்று வனமேவி என்பார் கட்டிமுன்ற கரபாலி என்கின்ற பாடலில். மீறு காதல் அளிக்கும் முகமாய, அதிக மோகத்தை எழுப்பிய மாயத்தால் மானிட வடிவம் கொண்ட திருமுகமுடையவனே. பாவியில் உதித்த முகமாய காரணம் திருவேளைக்கார வகுப்பிலே சொல்கிறார். மேவு வேடை அளித்து வள்ளியாகிய ஜீவாத்மாவுக்கு முக்தி வீட்டில் வேட்கை கொடுப்பதற்காக நீடு கோலம் அளித்து முதலில் அவளை பரிசோதிக்க பல அழகு திருவுருவங்களை காட்டியும் முருகப்பெருமான் எடுத்த பல உருவங்களில் வேட்டுவக் கோலத்தை கோதை பித்தாய் ஒரு வேடுவ ரூபை பெற்றே என்றும், செட்டி வடிவம் எடுத்ததை செட்டி வடிவை கொடுத்தினை புனமதில் சிறு குரப்பெண் அமளிக்குள் மகிழ் செட்டி என்றும், வேங்கை உரு எடுத்ததை கனி நற்சொரூபத்தை எடுத்து மலை கனியை கனிவுற்றிடவோனே, விருத்த வேடத்தை குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று என்றும் முருகன் பல வேடங்களை புனைந்ததை வேஷம் கட்டி பின் ஏகி மகாபலிமாதின் பித்துருவாகி என்று கூறுவார். மீள வாய்மை தெளித்தும் மீண்டும் கடைசியில் உண்மையான தெய்வ கோலத்தை காண்பித்து குருவி ஓட்டித் திரிந்து தவமானை உணமதாக்கிச் சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த என்கிற வரியிலே கூறுகிறார். இதன் மீது திணைப்புனத்தில் பரன் மீது மாலை ஓதி முடித்து மாது தாள்கள் பிடித்து மலர் மாலையை அவள் கூந்தலில் முடித்தும் அந்த பெண்ணின் காலை வருடியும் வாயில் ஊறல் குடித்து அவள் இதழ் ஊறலை பருகியும் மயல் தீர வாகு தோளில் அணைத்தும் மாகம் ஆர் பொழில் உற்ற ஆசி தீர அவள் அழகிய தோளை அணைத்தும் விண்ணளவு சோலைகள் உள்ள வாகை மாநகர் பற்று பெருமாளே, வாகை மாநகரில் விருப்புடன் அமர்ந்திருக்கும் பெருமாளே, பொதுமாதரை நாடி ஓடும் ஆசையில் எப்பொழுதும் திரிவேனோ.
வேலும் மயிலும் சேவலும் துணை. திருஞான சம்பந்த பெருமான் தரிசித்த வாழ்கொளி புத்தூர் தலத்தை நாமும் தரிசிப்போம். இத்தலம் சோழ நாட்டு காவிரி வடகரை தலத்தில் உள்ள அருள்மிகு மாணிக்க மன்னர் திருக்கோயிலாகும். வைத்தீஸ்வரன் கோயிலில் இருந்து திருப்பனந்தாள் செல்லும் சாலையில் இளந்தோப்பு தாண்டி மேலும் சென்றால் திருவாளப்புத்தூர் ஊர் வரும். ஊரில் இடப்புறமாக செல்லும் பாதையில் சென்று கோடியில் உள்ள கோயிலை அடையலாம். இறைவர் மாணிக்க மன்னர் ரத்னபுரீஸ்வரர், இறைவியார் வண்டமர் பூங்குழலி பிரம்மகுந்தாளாம்பாள். ஸ்தல மரம் வாகை, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். தேவாரத்தில் வாழ்கொளி புத்தூர் எனவும் வாழ்வொளி புற்றூர் எனவும் வழங்கப்பெறுகிறது. வடமொழியில் அரதனபுரம், வண்டு அர்ஜுனன் பூஜித்த தலம். இறைவன் திருமேனி மாணிக்கம் ஆதலின் வாழ் ஒளி புத்தூர் என்பது இங்கனமெல்லாம் மாறிற்றோ என்று எண்ணவும் இடம் உண்டு. வாழ் ஒளி என்றால் மிக்க ஒளி என்று பொருள். கிழக்கு நோக்கிய ஆலயம். கோவிலின் முன் பிரம்ம தீர்த்தம் தாமரை குளமாக காட்சி தருகிறது. கோஷ்ட மூர்த்தங்களுள் துர்கை சன்னதி மிகவும் விசேஷமாக வழிபடப்பெறுகிறது. நேரே மூலவர் தரிசனம். சற்று உயர்ந்த வானத்துடன் கூடிய லிங்க திருமேனி. பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் மந்திரமலை மத்தாக்கி வாசுகி நாகத்தை கயிறாக்கி முயற்சி செய்தார்கள். அந்த சமயத்திலே கயிறாக இருந்து பாற்கடலை கடைய உதவிய வாசுகி நாகம் உடல் வாடி வருந்தியது. தனது உடல் நலம் பெற சிவபெருமானை ஆராதனை செய்து நலிவு நீங்கி பொலிவு பெற்றது. இத்தலத்தில் சிவபூஜை செய்ய வாகை மரத்தடியிலே வாசுகி நாகம் ஒரு புற்றில் குடிகொண்டது. அந்த நாகம் இத்தலத்தில் ஒரு புற்றில் வாழ்ந்திருந்த காரணத்தால் இத்தலம் புற்றூர் என்றும் அழைக்கப்பட்டது. பாண்டவர்கள் வனவாசம் மேற்கொண்ட பொழுது அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டான். பல தலங்களுக்கு சென்ற அவன் வாசுகி நாகம் சிவபெருமானை பூஜித்த தலத்திற்கும் வந்தான். அச்சமயம் அவனுக்கு மிகுந்த தாகம் ஏற்பட்டது. தண்ணீருக்காக அலைந்து திரிந்தான். அப்பொழுது இறைவன் அவன் முன் ஒரு வயோதிகராக தோன்றி ஒரு தண்டத்தை அவன் கையில் கொடுத்து அதனை வாகை மரத்தடியில் ஊன்றுமிடத்தில் நல்ல நீர் கிடைக்கும் என்று கூறினார். அர்ஜுனன் தன் கையில் இருந்த வாளை அந்த வயோதிகரிடம் கொடுத்து தான் நீர் அருந்திவிட்டு திரும்பி வரும் வரை வாளை பத்திரமாக வைத்துக் கொள்ளும்படி கூறிவிட்டு சென்றான். இறைவன் அர்ஜுனன் திரும்பி வருவதற்குள் அந்த வாளை வாசுகி நாகம் குடியிருந்த புற்றில் ஒளித்து வைத்துவிட்டு மறைந்தார். நீர் அருந்தி திரும்பி வந்த அர்ஜுனன் வயோதிகரை காணாமல் திகைத்து நின்றான். இறைவன் சற்று நேரம் கழித்து வெளிப்பட்டு மறைத்து வைத்திருந்த வாளை வெளிப்படுத்தி அருளினார். இதன் காரணமாக இத்தலம் வாழ் ஒளி புற்றூர் என்று வழங்கப்பட்டது. தற்பொழுது மக்கள் வழக்கிலே இத்தலம் திருவாளப்புத்தூர் என்று வழங்கப்படுகிறது. உன் கரவாள் நின்ற வாகையின் அயல் புற்றொழித்தான் என்பது தலபுராண பாடலின் ஒரு பகுதி. மகாவிஷ்ணு ஒரு மாணிக்கலிங்கத்தை ஸ்தாபித்து இத்தலத்திலே இறைவனை வழிபட்டதால் இறைவன் மாணிக்க மன்னர் என்று பெயர் பெற்றார்.
திருவாளப்புத்தூரில் உள்ள ரத்னபுரீஸ்வரர் ஆலயம்தான் வாசுகி வழிபாடு செய்த ஆலயம். இவ்வாலயம் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. முகப்பு வாயிலை கடந்து உள்ளே சென்றால் இடதுபுறம் ஸ்தலமரம் வாகை மரம் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் குறிப்பிடும்படி வேறு சன்னதிகள் எதுவும் இல்லை. வவ்வால் நெத்தி மண்டபத்தில் வலதுபுறம் அம்பாள் வண்டமர் பூங்குழலி சந்நிதி இருக்கிறது. உட்பிராகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி, சரஸ்வதி, நால்வர், பைரவர் ஆகியோர் சன்னதிகள் இருக்கின்றன. இத்தலத்தில் உள்ள நடராஜர் சபையும் தரிசிக்க வேண்டிய ஒன்று. மூலவர் மாணிக்க வண்ணர் சற்று உயரமான பாடத்துடன் லிங்க உருவிலே காட்சி தருகிறார். அர்த்த மண்டப நுழைவாயிலில் இடதுபுறம் நிருதி விநாயகரும் வலதுபுறம் வாசுகியும் இருக்கிறார்கள். வள்ளல் பெருமான் தாம் பாடியருளிய விண்ணப்ப கலிவெண்பாவில் தாவுமையல் தாழ்குள் இருமனத்து காரிருள் நீத்தோறு மருவும் வாழ்கொளி புத்தூர் மணிச்சுடரே என்று போற்றி வைக்கிறார்.